வணக்கம் சார், ஹரிகாட்டில் ஹரி பேசுகிறேன். இப்போ நான் என்ன வண்டி போனால் Maruti eight hundred sir. நிறைய பேர் டிரைவிங் கற்றுக்கிறது, நிறைய பேர் எயிட் ஹண்ட்ரட் கேட்டீங்க. எயிட் ஹண்ட்ரட் வந்து அதுவும் ரொம்ப ரொம்ப லோ low budget வண்டி தான். அது முன்னாடி அட்ரஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காட்டு பக்கத்துலேயே தான். ஆற்காட்டிலேருந்து கருப்புசாமி கோயில் எங்கே கேட்டால் சொல்லுவாங்க பக்கத்தில். அதே மாதிரி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ஏற்றுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வரும். வீடியோ தயவுசெய்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணே இருங்க. ஏன்னா அடுத்தடுத்த வண்டி நான் போட்டுனே இருப்பேன். இது ஒரு low budget வண்டி தான். Maruti eight hundred மாடல் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு மாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல். எஃப்சி படம் தான் ஆடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு நான் ஏப்ரல் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது எஃப்சி. நல்லா டிரைவிங் ஓட்ட கற்றுக்கிறது நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப low budget தான். ஃபிக்ஸட் ரேட்டு தான், வெறும் முப்பத்தி ஆயிரம் ஃபிக்ஸட் சார். நீ பார்த்தீங்கன்னா டூ வீலரே முப்பத்தாயிரம் விற்குது. அதுவும் கார் ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய வண்டி. டிரைவிங் கற்றுக்கிறதுக்கு சும்மா லோக்கல் ஓட்டுறது நிறைய யூஸ் ஆகும். வண்டி நல்லாயிருக்கு, வண்டி நல்லாயிருக்கு, வண்டி சுத்தமாக இருக்குது, வண்டி எந்த வேலையும் கிடையாது, வண்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்குது சார். நீ எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் போட்டிருக்காங்க. நான் ஃபிக்ஸட் வெறும் முப்பத்தி ஏழாயிரம் தான். வண்டியோட அவுட்லுக் பண்ண நல்லாயிருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும். Seat cover, front seat cover, back seat எல்லாமே நல்லாயிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பாருங்க, பேக் சைடு நல்லா இருக்கும். டிங்கர் வேலை எதுவுமே இருக்காது சார். எயிட் ஹண்ட்ரட் பெட்ரோல் வண்டி, எல்பிஜி இருக்காது, பெட்ரோல் மட்டும். ரொம்ப ரொம்ப low budget தான். பாருங்க, அவுட்லுக்கு நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும், சீட் கவர் நல்லாயிருக்கும் சார். அந்த வண்டி வேணுன்ற ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஃபிக்ஸட் ரேட் தான் போட, கம்மியாக போட்டதுனால சீக்கிரம் போய்டும். அதனால் இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு வாங்க. நான் வீடியோ பார்த்தீங்கன்னா டேட்டோட போட்டிருக்கு. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும் சார். அதே போல் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த Maruti eight hundred வெறும் முப்பத்தாயிரம் தான் சொல்லி இது கூட லோன் இருக்குதான்னு கேட்குறீங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷனே இல்லை. எல்லாமே ரெடி கேஷ் தான். எல்லாமே கஸ்டமர் வண்டி தான். கமிஷன் பேஸில் தான் பண்ணுறது. உங்ககிட்ட வண்டி இருந்தாலும் எடுத்தாந்து விடுங்க. டூ வீலர் கார் எது இருந்தாலும் பார்க்கிங் சேல் பண்ணி தரோம், கமிஷன் பேஸில் பண்ணி தரோம். இது ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். ஃபிக்ஸட் முப்பத்தாயிரம் தான். இதில் எதுவும் கம்மி பண்ண முடியாது. ஃபிக்ஸடுன்னு சொல்லியிருக்கேன். கமிஷன் மட்டும் ரெண்டு ரூபா கமிஷன், ஆஃபீஸ் கமிஷன் ரெண்டு ரூபா. ரொம்ப கம்மியாக தான் கேட்டிருக்கேன். வாங்க. Okay, thank you sir.